எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Joe Poultry Farmல ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் ஃபார்ம் எப்படி வச்சுருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, நாங்கள் விசிட் பண்ணணும் பார்க்கணும் இப்படி நிறையா கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் இந்த ஃபார்மை வந்து மந்த்லி ஒன்ஸு நம்ம க்ளீன் பண்ணுறோம். அதாவது 10க்கு 16 ஒரு கொட்டகை சிக்ஸுக்காக போட்டிருக்கோம். இதில் வந்து மந்த்லி ஒன்ஸு நம்ம ஒரு க்ளீனிங் ஒர்க் பண்ணுறோம். இது பிளேட் வந்து நம்ம வந்து எவ்ரிடே இல்லைன்னா 2 டேஸ் ஒன்ஸு க்ளீன் பண்ணிவிடுவோம். அந்த ஆக்டிவிட்டியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் என்னென்னு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோவை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலோட அப்டேட் உங்களுக்கு வேணும், சேல்ஸ் அப்டேட்டு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா நீங்கள் ப்ளஸ் கோழி எப்படி வளர்க்குறது வெற்றிகரமாக, அதை கொண்டு போய் நம்ம எப்படி சந்தைப்படுத்துறது, ஈஸியாக எப்படி கஸ்டமரை வர வைக்கிறது நம்மளை நோக்கி, இதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோ வரப்போகுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ பாருங்கள், பிளேட்டை வந்து நம்ம பண்ணி வச்சுருக்க இந்த ஒரு சின்ன டூல்ஸில் இந்த மாதிரி இழைச்சி விட்டு அதை க்ளீன் பண்ணுறோம். அதோட எச்சத்தை மிச்சத்தை வீட்டில் பார்த்துப்பாங்க, க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து இதுக்கு வந்து இந்த கோழிங்க வந்து கீழே எச்சத்துக்காக என்ன பண்ணி வச்சுருந்தோன்னு கேட்டிங்கன்னா, மரத்தூள் போட்டு வச்சுருந்தோம். இப்போ இந்த மரத்தூளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புது மரத்தூள் மாற்றணும். அப்போ தான் சானிடேஷன் சுகாதாரமாக இருக்கும், நமக்கு ஸ்மெல் அடிக்காது, கோழிங்களுக்கும் வந்து எந்த விதமான நோயும் வராது. அட்லீஸ்ட் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி மரத்தூள் போட்டால் க்ளீன் பண்ணிடணும். நமக்கு இப்போ ஸ்ட்ரென்த் அதிகம், ஒரு 500 கோழி குஞ்சு இருக்கிறதுனால மரத்தூள் போட்டிருக்கோம். அதனால நம்ம அந்த மரத்தூளெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வெளியில் ஒன்று ஒன்றா அள்ளுறோம். இதை வந்து நம்ம இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கோம் இந்த கூண்டை, இந்த ஷெட்டை. இப்போ ஒரு பக்கம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த குஞ்சுங்களை இந்த பக்கம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த பக்கம் குஞ்சுங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த சைடு இப்போ குஞ்சுங்க இருக்குது பார்த்தீங்களா, சைடில் தெரியும் பாருங்கள். நான் ஏதோ இரை போட போகிறேன்னுட்டு துடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க எல்லாம். ஆமாம், நான் உள்ளே வந்துட்டாலே என் பக்கத்தில் ஓடி வந்துடுங்க எல்லாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இப்போது நமக்கு பேசிக்காக கோழியை பிடிக்காது சின்ன வயசில், ஆனால் இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன்னா நம்ம போய் அந்த கோழிகளுக்கு போய் நம்ம அந்த இப்போ தட்டெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, இது மாதிரி போட்டு அதில் இறைய அள்ளி போட்டு அப்புறம் வந்து நம்ம தண்ணி வைக்கும்போது மைண்டு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது அதை சாப்பிட்றத பார்க்கும்போது. அதனால் இருந்த பிபி கூட கம்மியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யும்போது நமக்கு வந்து அது உடம்புக்கும் நல்லது. இப்போ இது வந்து என்னென்னா சுகுணா ஸ்டார்டர் தான் போட்டுட்ருக்கேன். எப்படியும் நான் வந்து 5 நாளைக்கு ஒருக்கா ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு மூட்டை எடுத்துருவேன். நம்ம கோழிங்களுக்கு வந்து சிக்கனம்லாம் பார்க்குறது கிடையாது, நல்ல ஃபீடு கொடுத்துருவேன். எப்படியும் ஒரு நாளைக்கு 5 கிலோ 6 கிலோ காலி பண்ணுவேன். கம்மியாக தான் சொல்கிறேன், ஆக்சுவலாக ஒரு 6 7 கிலோ 8 கிலோ வரும். ஆமாம், அதனால் அப்போ தான் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க நம்மக்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் தட்டுகளை பயன்படுத்தும் போது நிறையா கோழிகள், கோழி குஞ்சுகள் வந்து அதை சுற்றி தட்டு ஓப்பனாக இருக்கிறதுனால எல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ரிலீஸ் பண்ணுறேன். நம்ம சுத்தம் பண்ணி மரத்தூள் போட்டோம். சுத்தம் பண்ண ஏரியாவுக்கு குஞ்சுங்கள்லாம் வருது. இது எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள். இருக்க ஸ்ட்ரென்த்து போகிறான், எவ்வளோ அழகாக ஆக்டிவாக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம போட்டிருக்க எல்லா தட்டுலேயும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபில் ஆகிடுவாங்க. ஒன்று ஒன்று பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அப்படியே ஃபில் ஆயிடுவாங்க. இப்போ இந்த பக்கம் லைட் எரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து வர்றாங்க பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து அதோட எச்சம் நிறையா இருக்குது. நம்ம அதை க்ளீன் பண்ணி ஆகணும். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இதை மாதிரி எச்சத்தை க்ளீன் பண்ணும்போதோ இல்லை நம்ம பண்ணைகளுக்குள்ளே போகும்போதோ நீங்கள் வந்து கண்டிப்பாக மாஸ்க் போட்டு தான் உள்ளே போகணும். அது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாஸ்க்கு போடாமல் யாரும் கோழி பண்ணைக்குள்ளே போகாதீங்க. லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தாலும் சரி, எந்த பேர்ட்ஸ் வச்சுருந்தாலும் சரி, மாஸ்க் போடாமல் கோழி பண்ணைக்குள்ளே போயிடாதீங்க. நான் இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் டபுள் மாஸ்க் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் உடம்புக்கு இது ரொம்ப நல்லது. ஆமாம், அடுத்து பாருங்கள், இவங்க எல்லாத்தையும் விரட்டிட்டு இந்த பக்கம் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம க்ளீன் பண்ணுவோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது நிறைய பேர் கோழி வளர்க்குறாங்க. கோழி வளர்த்து லாஸுன்னு சொல்கிறவங்கெல்லாம் யாருக்கு லாஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தையில் போய் நேரடி விற்பனை பண்ண தயங்குவாங்க நிறைய பேர். ஆமாம், நானே 3 டிகிரி முடித்தவன். 3 டிகிரி முடிச்சுட்டு நான் இந்த கோழி பண்ணை அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா பார்த்துக்குங்க. ஆனால் நம்ம விவசாயிகள் நல்லா வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு அதை விற்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு வியாபாரிங்க கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ நஷ்டப்படணும்னு, வளர்த்தது நீங்கள், முதல் போட்டது நீங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்க. அப்போ நீங்கள் அதில் வந்து போதுமான வருமானத்தை நீங்கள் ஈட்டணுன்னா நேரடி விற்பனையில் நீங்களே இறங்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்ம நம்மாழ்வார் ஐயா கூட அதை தான் சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், அப்போது நீங்கள் வந்து எங்கெல்லாம் விற்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஊர் சந்தைகளுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் கோழி கடைகளுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அந்த கோழி கடைகள்லாம் குறைஞ்சது 400 ரூபா 450 ரூபாய்க்கு குறையாம எடுத்துப்பாங்க.
மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் உங்கள் கோழியை வந்து 500 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஒரு கோழியை நீங்கள் 500 ரூபாய்க்கே விற்கலாம். ஒரு சேவல் 400 ரூபா 450 ரூபான்னா கூட 2 கிலோ வருதுன்னா எவ்வளோன்னு பார்த்துக்குங்களேன் ஒரு சேவல். அதுவும் இல்லைன்னா அதுவும் பண்ண மாட்டேன்னீங்கன்னா இன்னொரு ஈஸியான ஐடியா சொல்கிறேன் உங்களுக்கு. வீட்டுக்கு முன்னாடி ஒரு போர்டு வைங்க, இந்த மாதிரி இங்கே நாட்டுக்கோழி கிடைக்கும், நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கும் அப்படின்னு போர்டு வைங்க. கிராமத்தில் இருந்தாலும் சரி, சிட்டியில் இருந்தாலும் சரி. நீங்கள் சேல் பண்ணுறது உங்களுக்கு கூச்சமாக இருக்குது, எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லையா படித்த விவசாயிங்க நிறையா பேர் இப்போ இருக்கீங்க. உங்கள் பிளாட்ஃபார்மை, ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸை நிறையா உருவாக்கிங்க. யூடியூப் எடுத்துங்க, ஃபேஸ்புக் எடுத்துக்கங்க. இதிலெல்லாம் வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணலாம், பேஜஸ் ஓப்பன் பண்ணலாம், உங்கள் மொபைல் நம்பரை போட்டு சேல்ஸ் இது பண்ணலாம். இது மாதிரி பண்ணும்போது உங்களுடைய தொழில் வாய்ப்புகளை நீங்கள் அதிகரிச்சுக்கிறீங்க. நீங்களே நேரடி விற்பனையில் இறங்கும்போது உங்களுக்கு இதில் லாபம் அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டாவது பக்கமும் க்ளீன் பண்ணிட்டோம். இது தெரியுது உங்களுக்கு. இப்படி தான் அள்ளுவேன் நான். ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா கூட எந்த 500 குஞ்சு இருக்குது. அதனால் ஒரு 15-20 நாளைக்கு ஒருக்கா புதுசாக ரம்பத்தூள் மாற்றிடுவேன். இதில் வந்து நான் காம்பன்சேட் ஆகவே மாட்டேன். இது இருந்தால் இருக்கட்டும். ஏன்னா சிக்ஸுக்கு வந்து இதனால் வந்து நிறையா ப்ராப்ளம் வரும். அதுக்கெல்லாம் குழந்தைங்க மாதிரி தானே. அதனால் இப்போ வந்து புது ரம்பத்தூள் மாற்றுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ரம்பத்தூள் புதுசு மாற்றும் போது அதுங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டை சுற்றி நம்ம உள்ளே போகும்போது இந்த மாதிரி எச்ச வாடை, இந்த மாதிரி துர்நாற்றங்கள், அம்மோனியா ஃபார்ம் ஆகிறது, இது மாதிரி எதுவும் இருக்காது. நீங்கள் மரத்தூள் தான் பயன்படுத்தணும். மரத்தூளோட பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடலை போட்டுன்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் மஞ்சின்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ மரத்தூள் வந்து இயற்கையாகவே அது ஹீட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் மொதல் தடவை போட்டது இல்லாமல் ரெண்டாவது தடவையும் தட்டை ஃபில் பண்ணுறேன் பாருங்கள். ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஸ்ட்ரென்த் அதிகம். இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுங்க என்ன பண்ணுன்னா கூட்டத்தில் வந்து சாப்பிடாதுங்க, ஓரமாக ஒதுங்கி போயிடுங்க. இப்போ அந்த மாதிரி டைமில் வந்து ஏற்கனவே சாப்பிட்டதுங்க ஒதுங்கி போயிடும். இது ஏற்கனவே சாப்பிடாததுங்க வந்து சாப்பிடும்பொழுது நமக்கு எல்லா குஞ்சுமே வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி நம்ம பவுல்ட்ரி ஃபார்மில் எப்போவுமே சப்ளிமெண்ட்ரி கொடுக்கறது. இது ஒரு விட்டமின் சிரப்பு பார்த்துக்குங்க. எப்போ தண்ணி கொடுத்தாலும் நம்ம சப்ளிமெண்ட்ரி அதிகப்படியாக நம்ம ஒரு தண்ணியில், அதாவது 2 லிட்ரு தண்ணிக்கு 2 மூடி போட்டு நம்ம கொடுத்துட்றது. இதெல்லாம் விட்டமின். இது கொடுக்குறனால தப்பு கிடையாது. கோழிகளுக்கு தண்ணியில் கலந்து வச்சிடணும். இப்படி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி கலக்கிறோன்னு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை நீங்கள் கை விட்டு கூட கலக்க வேண்டாம், முடிஞ்சிச்சு. அப்படியே தூக்கி நீங்கள் தண்ணி வச்சுருங்க. தண்ணி எவ்வளோ ஈகராக குடிக்கும்னு மட்டும் பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சப்ளிமெண்ட்ரி கொடுக்கும்போது நம்மகிட்ட கோழி குஞ்சுகள் ஆரோக்கியமாக வளரும். நம்மகிட்ட வாங்குகிற கஸ்டமர்கிட்டையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், இதெல்லாம் வைங்க, இந்த இதெல்லாம் வைங்கன்னு சொல்லி கைட் பண்ணிட்டு தான் இருக்கேன் நான். அவ்வளோதான், இதுதான். இப்போ பாருங்கள், புதுசாக ரம்பத்தூள் போட்டாச்சு, நம்ம கோழிகளுக்கு தண்ணியும் வச்சாச்சு. எவ்வளோ ஆரோக்கியமாக போய் தண்ணி குடிக்குதுங்க பாருங்கள். 40 நாள் குஞ்சுங்க. நல்ல ஒரு இந்த தடவை வந்து நார்த் இந்தியாவிலேருந்து சிக்ஸ் இறக்கியிருக்கு. கோழி குஞ்சுகள் வேணுன்றவங்க மேலே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.